ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் ரேவதி பெரிய மாயா போட்ட மிகப்பெரிய சதி திட்டம். அதற்கு பின்பு இருக்கிறது யார் என்று பார்த்தாலும் சந்திரகலா தான். சந்திரகலா சிவனாண்டி தான் இப்படி ஒரு திட்டத்தை தீட்டி வைத்திருக்கிறார்கள். ரேவதி கார்த்திக் ஒன்று சேரவே கூடாது, அதுவும் ஹனிமூன் போக பிளான் பண்ணிட்டாங்க சாமுண்டீஸ்வரி. அதை எப்படி எடுத்து தடுத்து நிறுத்துன்னு சொல்லி ரொம்பவே வந்து திட்டம் போட்டு சதி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அதற்கிடையில வந்து ரேவதியை வந்து மாயா வந்து கூப்பிட்றாங்க. மாயாவை வந்து ரேவதிக்கு ஃபோன் பண்ணி, ரேவதி இது மாதிரி நான் உன்னை நேரில் பார்த்து பேசணும் ரேவதி, நீ கண்டிப்பாக இப்போ வர முடியுமான்னு கேட்குறாங்க. இப்போயான்னு கேட்கும்போது, ஆமாம் இப்போ தான் வரணும் ரேவதி, உன்னை நான் பார்த்து பேசணும், ஏன்னா என்னோடய சூழ்நிலை சரியில்லை, அதனால் நான் வந்து உங்கள் வீட்டுக்கு வர முடியாத சூழ்நிலை இருக்குது, அதனால் உன்னை நான் பார்க்கணும், உன்னை பார்த்து வந்து கொஞ்சம் விஷயம் பேசணும்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட ரேவதி வந்து யாராவது பார்க்குறாங்களான்னு சொல்லி பின்னாடியெல்லாம் திரும்பி பார்த்துட்டு வந்து வேகமாக பைக் சாவி எடுத்துட்டு கிளம்பிடுவாங்க. அதை பார்த்து சாமுண்டீஸ்வரி, இந்நேரத்தில் இவ எங்கே போகிறா, யார்கிட்டையுமே சொல்லாமல் ஏன் ரகசியமாக இவ போகணும், யார் வந்து ஃபோன் கால் வந்து யார் ஃபோன் போட்டா அப்படின்னு சொல்லி ரொம்பவே யோசிக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி வந்து மாயா வந்து திட்டம் போட்டபடி வந்து ரேவதி வந்து வந்துடுறாங்க. ரேவதியை பின்தொடர்ந்து வந்து சந்திரகலாவும் வந்துடுறாங்க. ஆனால் இது ரேவதிக்கு தெரியல. ஒரு வழியாக வந்து வேகமாக பைக்கை ஸ்கூட்டியை விட்டு இறங்கி வந்து ரேவதி வந்து மாயா வீட்டுக்குள்ளே போகிறாங்க. போனதும் வந்து ரேவதின்னு சொல்லி கூப்பிட்டதுக்கு அப்புறம் வந்து ரேவதியை பார்த்து வந்து மாயா என்ன சொல்கிறாங்கன்னா, ரேவதி இங்கே பாரு ரேவதி, மகேஷ் வந்து இல்லாதது வந்து எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, அவன் ரொம்ப நல்லாவே உன்னை ரொம்பவே லவ் பண்ணான், ஆனால் வந்து இப்போ வந்து அவன் இல்லை, அவன் எங்கே இருக்கானே தெரில ரேவதி, ஒரு வார்த்தை கூட அவன் என் கூட பேசாமல் இருந்ததே கிடையாது, ஆனால் இப்போ அவன் எங்கே இருக்கானே தெரிலன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க மாயா வந்து. அதுக்கு வந்து ரேவதி வந்து நான் கண்டிப்பாக வந்து நாங்கள் ஹனிமூன் போகும்போது கார்த்திகிட்ட எல்லா உண்மையும் நான் தெரிஞ்சுக்கிறேன், கார்த்தி தான் கடத்தி வச்சுருப்பான், அவன் தான் கடத்தி வச்சுருப்பான், அதனால் அவங்ககிட்ட கேட்டு எல்லா உண்மையும் நான் வந்து சொல்லிடுறேன், கண்டிப்பாக வந்து ஹனிமூன் நாங்கள் போயிட்டு வரும்போது வந்து கண்டிப்பாக மகேஷையும் வந்து கண்டுபிடிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு வந்து மாயா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ரேவதி நீ வந்து மகேஷ் வந்து திரும்பி வந்துட்டா மகேஷை நீ வந்து கல்யாணம் பண்ணிக்க ரேவதி, கண்டிப்பாக வந்து மகேஷ் உனக்கு தான் செட் ஆகும்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ரேவதி அதிர்ச்சியாக அப்படியே நிற்கிறாங்க. ஆனால் வந்து மகேஷ் வந்து மகேஷை நான் திருமணம் பண்ணிக்கணுமா அப்படின்னு சொல்லி திருப்பி வந்து ரேவதி கேட்குறாங்க. அதுக்கு மாயா வந்து என்ன சொல்கிறாங்க, ஆமாம் ரேவதி, நீ வந்து அந்த தாலியை கழட்டி எரிஞ்சிடும், தாலியை கழட்டி எரிஞ்சிட்டு மகேஷ் வந்து திருமணம் பண்ணிக்கணும். அதுக்கு ரேவதியோட பதில் என்னவாக இருக்க போகுதுன்னா, வரக்கூடிய எபிசோட்ல கண்டிப்பாக பொண்ணுங்கன்னா தாலி வந்து ஒரு மிக ஒரு முக்கியமானது, அதை வந்து யாருமே வந்து கேவலப்படுத்தக்கூடாது. ஒரு தடவை தான் வந்து ஒரு பொண்ணோட கழுத்தில் தாலி கட்டணும், அதுவும் புருஷன் இருக்கும் போதே ஒரு தடவை தான் ஒரு தாலி கட்டணும். ஆனால் வந்து நான் வந்து பிடிச்சோ பிடிக்காமையோ வந்து கார்த்தி வந்து என் கழுத்தில் வந்து தாலி கட்டிட்டார், அவர் தான் என் புருஷன், கண்டிப்பாக வந்து இதில் எந்த மாற்றமும் இல்லை, மகேஷ் வந்து என்னால் திருமணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லி ரொம்பவே போல்டாக பேசிடுறாங்க. இதை கேட்ட மாயா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகி நிற்கிறாங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி நடக்குன்னு சொல்லி ஒரு பக்கம் பார்த்தாலும் மறுபக்கம் வந்து ரெண்டு பேரும் வந்து ஹனிமூனுக்காக ஏற்காடு போயிட்டாங்க. ஏற்காடு போய் அப்போ தான் இறங்குறாங்க. இன்னும் என்ன நடக்கும், பிரச்சனை தான் வெடிக்க போகுது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிங்க. நன்றி.